அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உள்ளத்தை உலுக்கும் தப்ஸீர் பதிவுகள் பிறை பதிமூன்று பதிமூன்றாவது ஜுசு அத்தியாயம் பனிரெண்டு நூத்தி அஞ்சாவது வசனம். இன்றைக்கு இந்த ஒரே ஒரு வசனத்தை பத்தி தான் நம்ம யோசிக்க போறோம். வானங்களிலும் பூமியிலும் எத்தனையோ சான்றுகள் இருக்கத்தான் செய்கின்றன. அவர்கள் அவ்வப்போது அவற்றை கடந்துதான் செல்கின்றனர். ஆயினும் அவற்றை குறித்து சிந்திக்காமல் புறக்கணித்து விடுகின்றார்கள். நம்ம எல்லாரும் நிமிர்ந்து பார்த்தா வானத்தை பார்க்க தான் செய்யறோம். பூமியில தான் நடக்கிறோம், பூமியில தான் வாழ்றோம், பூமியில தான் இருக்கிறோம். என்னைக்காவது இந்த வானத்துல என்ன இருக்குது, பூமியில என்ன இருக்குதுன்னு நின்னு நிதானிச்சு ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம யோசிச்சிருக்கிறோமா? நீங்க இப்ப என்னைக்காவது ஒரு நாள் நான் யோசிச்சிருக்கிறேன், இந்த சமீபத்துல இந்த ரமலான் தொடங்கி இப்ப பதினஞ்சு நாள் நம்ம வந்து நகர்ந்துகிட்டு இருக்கோமே, இந்த பதினஞ்சு நாள்ல நான் ஒரு அரை மணி நேரம் வானத்தை பத்தி சிந்திச்சேன், ஒரு அரை மணி நேரம் பூமியை பத்தி சிந்திச்சேன், சிந்திச்சு பார்த்தேன், அல்லாஹ் என்னெல்லாம் படைச்சிருக்கிறான் அப்படிங்கறத ஆச்சரியப்பட்டு உணர்ந்துகிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை இப்ப எத்தனை பேர் சொல்ல முடியும்? வானத்துல என்னென்ன இருக்கு நமக்கு தெரிஞ்சு? வானத்தை பார்த்தோம் அப்படின்னா வானம் நீல நிறத்துல இருக்குது, அதுதான் தெரியும். அதுக்கப்புறம் நம்ம சயின்ஸ்ல படிச்சிருக்கோம், கோள்கள்லாம் இருக்காமல, கண்ணுல பார்த்தோமா இல்ல. பூமி வந்து உருண்டையா இருக்காமே, சுத்திக்கிட்டு இருக்காமே, கண்ணுல பார்த்தோமா இல்ல. கண்ணுக்கு தெரியிற நட்சத்திரங்கள், நிலா, இதெல்லாம் எப்படி இயங்குது அப்படின்னு அறிவியல் சொல்றதோட அல்லாஹ்வும் நமக்கு சொல்லித் தர்றான். வானத்துல இவையெல்லாம் இருக்குது, இதையெல்லாம் உங்களுக்காக தான் நான் படைச்சு கொடுத்திருக்கிறேன், இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அத்தாட்சி இருக்கிறது அப்படின்னு இறைவன் சொல்றானே. அப்போ இந்த விஷயங்களை நம்ம அரை மணி நேரமாவது சிந்திச்சு பார்க்கோமா? பூமியில என்னென்ன இருக்குது? வானத்து மாதிரி தூரத்துல இருக்கு, நட்சத்திரம் ரொம்ப தூரத்துல இருக்கு, சூரியன் சுட்டு எரிக்குது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தூரத்துல இருக்கு. நம்ம பூமிங்கிற ஒரு உருண்டையில தானே வாழ்றோம். இந்த பூமியில என்னென்ன இருக்கு? இந்த பூமி எப்படி உருவாக்கப்பட்டுச்சு? இந்த பூமி உருவாக்கப்பட்டதனுடைய அந்த விதம் எப்படி இருந்துச்சு? பூமிக்கு மேல மிகப்பெரிய பள்ளங்கள் இருந்துச்சாமே, அதுலதான் வந்து தண்ணியெல்லாம் நிரம்பி நிரம்பி கடல்கள் ஆச்சாமே, மில்லியன் பில்லியன் ஆண்டுகளா மழை பெஞ்சிச்சாமே, அந்த மழை தண்ணியெல்லாம் சேர்ந்துதான் கடலாக ஆச்சாமே, கடலுக்கு மேல அவ்வளவு வேகமா காத்தடிக்கிறதுனாலதான் அலைகள் தொடர்ந்து உருவாகிக்கொண்டே இருக்காமே, அப்ப காத்து நிக்கவே நிக்காதாமே. எத்தனை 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 இந்த பூமியில. பூமிங்கிற உருண்டைக்குள்ள உள்ள போனா நிலத்தடி நீர்னு இருக்கும், கொஞ்சம் அடியில தண்ணி இருக்கும், அதுக்குள்ள போனா பாறை இருக்கும், அதுக்கடுத்து போனா எரிமலை குழம்பு இருக்கும். அப்ப பூமிங்கிற உருண்டைக்குள்ள இவ்வளவு கொதிக்க கொதிக்க ஒரு பால்குள்ள இப்ப கொழுக்கட்டைக்குள்ள பூர்ணம் வைக்கிற மாதிரி பூமிங்கிற உருண்டைக்குள்ள பூமிங்கிற கொழுக்கட்டைக்குள்ள இறைவன் எரிமலை குழம்புங்கிற பூரணத்தை வச்சிருக்கான். அவ்வளவு கொதிக்குது. அப்ப அதுக்கு மேல வந்து குளிர்ச்சியான ஒரு சட்டை போட்டாதான் பூமியை ஸ்டேபிளா வைக்க முடியும், எல்லா இடத்துலயும் மனிதர்கள் வாழ முடியும். இல்லைன்னா குளிர்ல செத்துருவான், இல்ல வந்து வெக்கையில செத்துருவான். அப்போ பூமிக்கு மேல கடல் என்கிற ஒரு சட்டையை இறைவன் மாட்டி வைக்கிறான். அந்தரத்துல அந்த பால் தொங்கிட்டு இருக்குது, அதுக்கு மேல பூச்சி மாதிரி நம்ம எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கோம் மனிதர்கள் இவ்வளவு கோடி பேரும். ஆனா யாரும் கீழே விழுகல. பூமிக்கு பூமிக்கோட அடிப்பகுதி அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கு. அந்த அடிப்பகுதிக்கு கீழே மேகங்கள் இருக்கு. அந்த மேகத்திலிருந்து விழுகிற தண்ணியை பூமி இழுத்துக்குது மேல் நோக்கி. இப்ப நம்ம இங்க இருந்து பார்த்தா வானம் மேல இருக்கு, மேல இருந்து தண்ணி விழுகிற மாதிரி தானே தெரியுது. ஆனா பூமி என்கிற உருண்டைக்கு கீழே இருக்கக்கூடிய மேகத்திலிருந்து தண்ணி விழுகுமே, அந்த தண்ணி மேகத்துக்கு கீழே விழுந்துராம பிரபஞ்சத்துல போயிடாம அப்படியே பூமியை நோக்கி இழுக்கப்படுகிறது. எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. கீழ இருந்து தண்ணியை மேல இழுக்கிற மாதிரி, கிணத்துல இருந்து தண்ணியை மேல இழுக்கிற மாதிரி பூமி உருண்டைக்கு உருண்டை வடிவத்துல அடிப்பகுதியில வாழக்கூடிய இடத்துல இருந்து கீழே மழை பெஞ்சிச்சுன்னா பூமி மேல அப்சர்வ் பண்ணுது. எப்படி? இதெல்லாம் என்னைக்காவது யோசிச்சு பார்த்தோமா? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். என்ன மாதிரி இறைவனை புகழ்வதுனே தெரியல. அவ்வளவு அற்புதங்கள். இந்த பூமியை யோசிக்க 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 அவ்வளவு பிரம்மாண்டமான மலைகள். கதவை மாட்டுறதுக்கு ஸ்க்ரூ போட்டு கதவை செவுரோட பிணைச்சு வைக்கிற மாதிரி ஸ்க்ரூ போட்டு மலைகளை பூமிக்குள்ள நட்டு வச்சிருக்கிறான். பூமி வந்து கலண்டு விழுந்துராம இருக்கிறது. எப்படி அவ்வளவு அருமையான நுட்பங்களை நம்மளால யோசிக்க முடியாத, கற்பனை செய்ய முடியாத அத்தாட்சிகளை எத்தனையோ சான்றுகள் இருக்குன்னு சொல்றான். இந்த எத்தனையோங்கிற ஒற்றை வார்த்தை எடுத்துட்டு நம்ம எவ்வளவு நிமிஷம் பேசுறது? பூமியில படைச்சிருக்கிற மரங்கள், தாவரங்கள், செடிகள், கொடிகள், பூச்சிகள், ஊர்வன, பரப்பன, விலங்குகள், மனிதர்கள், எத்தனை விதங்கள், எத்தனை விதங்கள். ஒவ்வொன்னையுமே சும்மா படைக்கல, எல்லாவற்றையுமே ஒரு சைக்கிள். ஒண்ணு கட்டானாலும் அதனுடைய இயக்கம் வந்து சரியா வராது என்றால் எத்தனையோ சான்றுகள் இருக்கத்தான். அந்த எத்தனையோ அப்படிங்கிறதுல ஒண்ணு ரெண்டை புரிஞ்சுக்கிட்டா கூட நம்ம அல்லாஹ்வை புரிஞ்சுக்கிறோமே, படைத்தவனை புரிஞ்சுக்கிறோமே. என்கிட்ட கேட்டாங்க, அது எப்படி நீங்க எல்லாமே அல்லான்னு சொல்றீங்க? ஆமா, நீ போய் பாத்தியா? நம்ம கிட்ட கேள்வி கேட்கறாங்க, நீ போய் பார்த்துட்டு வந்தியா? நீங்க வானத்துல இருந்து மழை பெய்த அந்த தண்ணியை எடுத்து குடிக்கிறீங்களே, எப்படி? இடி மின்னல் சத்தம் கேக்குதே, கொஞ்ச நேரத்துல வெளிச்சம் அவ்வளவு பளிச்சுன்னு வெளிச்சம். ஒரு மின்னலையே ஒரு மின்னல்ல இருந்து கரண்ட் எடுக்கணும்னு முடிவு பண்ணா ஒரு ஊருக்கே கரண்ட் கொடுக்கலாமா? ஆனா எடுக்க முடியாது. இறைவன் அந்த அந்த பாக்கியத்தை யாருக்கும் இது வரைக்கும் தரல. எப்படி அதுக்குள்ள அவ்வளவு கரண்ட்டை யாரு கொண்டு போய் வச்சா? நீங்க கொண்டு போய் வச்சுட்டு வந்தீங்களா? நீ போய் பார்த்துட்டு வந்தியான்னு கேட்டவங்கள்ட்ட நான் கேட்கறேன், நீங்க கொண்டு போய் கரண்ட்டை வச்சுட்டு வந்தீங்களா? ரெண்டு மேகம் மோதிக்கும் போது, பஞ்சு மாதிரி இருக்கிற ரெண்டு மேகம் மோதிக்கும் போது அவ்வளவு பெரிய இடிச்சத்தம் கேக்குதே, அந்த சத்தத்தை கொண்டு போய் அதுக்குள்ள வச்சது யாரு? நீ போய் பார்த்துட்டு வந்தியான்னு கேட்டவங்கள்ட்ட கேட்கிறேன், நீங்க போய் அந்த சத்தத்தை வச்சுட்டு வந்தீங்களா? மேல இருந்து துளி துளியா துளி துளியா துளி துளியா மழை விழுகுதே, அந்த மேகத்துக்குள்ள தண்ணியை கொண்டு போய் வச்சது யாரு? நீ போய் பார்த்துட்டு வந்தியான்னு என்ன கேட்டவங்கள்ட்ட கேட்கிறேன், நீங்க போய் அந்த மேகத்துக்குள்ள தண்ணியை வச்சுட்டு வந்தீங்களா? சொல்லுங்க. பூமி வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு சூரியனை சுத்தி வருதுன்னு சொல்றாங்களே, நீ போய் பார்த்துட்டு வந்தியா அப்படின்னு கேட்டவங்களை கேட்கிறேன், நீங்க போய் பூமியை சுத்தி விட்டுட்டு வந்தீங்களா? அந்த பூமியை சுற்றி நிலா சுற்றுது, நிலா பூமியும் சுத்தி கொண்டு சூரியனையும் சுத்தி கொண்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, நீ போய் பார்த்துட்டு வந்தியான்னு கேட்டவங்கள்ட்ட கேட்கிறேன், நீங்க போய் நிலாவை சுத்தி விட்டு வந்தீங்களா? யார் இதையெல்லாம் செய்ய வைப்பது? எத்தனையோ சான்றுகள் இருக்கத்தான் செய்கின்றன, அவர்கள் தெரிந்து கொள்ள மாட்டார்கள்.
தெரிஞ்சுக்கிட்டோமா? புரிஞ்சுக்கிட்டோமா? அதை பத்தி யோசிக்கிறோமா? இவற்றையெல்லாம் பாக்குறதுக்காக வெளியில போய் சுபஹானல்லான்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பிரமிச்சுட்டு வர்றோமா? இல்ல குடும்பத்தோட ஊட்டி கொடைக்கானல் ட்ரிப்பு போயிட்டு விதவிதமா சாப்பிட்டுட்டு ஆட்டத்தை போட்டுக்கொண்டு ஃபேமிலி ட்ரிப்புங்கிற பேர்லயே இன்னைக்கு ஏகப்பட்ட ஹராமான வேலைகள் நடக்குதே, அந்த வேலைகளை எல்லாம் செய்து கொண்டு அப்படி இருக்கிறோமா? இல்ல அங்க போய் மலையை பார்த்து, மரத்தை பார்த்து, மேகத்தை பார்த்து, ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இறைவனுடைய எத்தனையோ சான்றுகள்னு சொல்லக்கூடிய சான்றுகளை நாம் திரட்டி கொண்டு வர்றோமா? என்ன செய்யறோம்? எத்தனையோ சான்றுகள். அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் இறைவன் தந்திருக்கக்கூடிய வானத்திலும் பூமியிலும் இருக்கக்கூடிய சான்றை நம்ம பார்த்து நினைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாலே நம்மளால அல்லாஹ்வை மறக்க முடியாது. அல்லாஹ்வை மறக்கலைன்னா சைத்தான் நம்மளை வந்து பிடிக்க முடியாது. சைத்தான் நம்மளை பிடிக்கல அப்படின்னாலே பாதி முக்காவாசி பிரச்சனை, நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நிம்மதியா அந்த உலகத்துல இருந்து கடந்து போயிருவோம் அல்லான்ட்டு. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அல்லாஹ் லேசாக்குவான். இந்த நல்லடியார்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான். அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். எழுபது தாயினுடைய கருணையை மிகைத்தவன் அல்லாஹ். அப்ப அந்த அளவுக்கான எத்தனையோ சான்றுகளை நம்ம என்ன தெரிஞ்சுட்டு இருக்கிறோம்? முழு நிலவை பார்த்து ரசிச்சோமா? சுபஹானல்லான்னு சொன்னோமா? அது எப்படி வெளிச்சத்தை சூரியன் கிட்ட இருந்து வாங்கி அது எப்படி பிரதிபலிக்குதுன்னு யோசிச்சோமா? ஏன் மற்ற நிலா மாதிரி உருண்டையாக இருக்கக்கூடிய கோள்கள் எதுவும் அந்த நிலா மாதிரி வெளிச்சத்தை பிரதிபலிக்கிறது இல்லை அப்படின்னு யோசிச்சோமா? ஏன் நட்சத்திரங்கள் எல்லாம் சின்ன சின்னதா இருக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சோமா? ஏன் சூரியன் காலையிலையும் மாலையில மறையும் போதும் கண்ணால பாக்குற ஆரஞ்சு கலர்ல கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குது, கொஞ்சம் ஒன்பது மணி ஆயிட்டா கண்ணை சுட்டு எரிக்குதே, பார்க்க முடியாதே, ஆறரைக்கு மேல பார்த்தா சூரியனை பார்க்க முடியாது, எங்க போச்சு அப்படின்னு ஏதாவது தேடுனீங்களா? இல்ல, சூரியன் ஒரு இடத்துலதான் இருக்குது, பூமியில நம்ம தான் சுத்திக்கிட்டு இருக்கிறோம், அதனால அப்படி நமக்கு தெரியுது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம உணர்ந்து பார்த்து சுபஹானல்லான்னு சொல்றோமா? இப்ப நான் ஒரு இடத்துல டிராவல் பண்ணிட்டு தான் பேசிட்டு இருக்கிறேன் உங்களோட. நீ நீங்களும் ஒரு இடத்துல டிராவல் பண்ணி கொண்டு தான் இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் அவங்கவுங்க வீட்டுல உட்கார்ந்து இந்த பதிவுகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம்னு. இல்லை, இந்த பூமி அப்படிங்கிற உருண்டை இப்படி சுத்தி கொண்டே இருக்குது. பூமி உருண்டை மாதிரி என்னோட டேபிள்ல இதுதான் இருக்கு. இந்த பூமிங்கிற உருண்டை இப்படி சுத்தி கொண்டே இருக்குது. அதுல நான் ஒரு இடத்துல இருந்து சுத்திக்கிட்டு இருக்கேன், நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க. அந்த உருண்டை இப்படி சுத்தி கொண்டே இருக்கிறது. அப்ப நம்ம எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? பூமியில சுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு ராட்டானத்துல சுற்றுற மாதிரி நம்ம இந்த பூமியில சுத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த இடத்துல இருந்தோம், கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த இடத்துல இருப்போம், கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி இருப்போம், கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி இருப்போம். அப்ப நம்ம இயக்கத்திலேயே தான் இருக்கோம், நமக்கு அது தெரியறது இல்ல. இறைவன் அப்படி பூமியை விரித்து வைத்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். எத்தனையோ சான்றுகள், எத்தனையோ சான்றுகள். இந்த சான்றுகளை எல்லாம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளும் நம்ம இறைவனை புறக்கணிக்கிறதுக்கு நினைக்க கூட மாட்டோம். நீ போய் பாத்தியா அப்படின்னு கேட்டவங்கள்ட்ட எல்லாம் நான் இந்த கேள்விதான் கேட்கிறேன். அப்ப நீங்க போய் செஞ்சுட்டு வந்தீங்களா அதெல்லாம்? இப்ப இதை யாரோ செஞ்சிருக்காங்கன்னு நீங்க செய்யல, அப்ப இதை யாரு செஞ்சது? யாரோ செஞ்சிருக்காங்கன்னு தெரியுது இல்ல? அந்த யாரோ தான் நம்மை படைத்தவன், இறைவன், கடவுள், ஆண்டவன். அரபியில அந்த அரபிகளோட மொழியில, அரபு மொழியில அல்லாஹ், இங்கிலீஷ்ல காட். எல்லாரும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க அல்லாஹ் அப்படின்னா முஸ்லிம்களோட கடவுள் அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்ல.
இஸ்லாம் பரிபூரணமாக்கப்பட்டது அரேபிய தேசத்துல. அவங்களுடைய மொழியில ஆண்டவன், கடவுள், படைத்தவன், இறைவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் அப்படின்னா அது அந்த மொழியில இறைவன்னா அல்லாஹ்னு அர்த்தம். அல்லாஹ்னு தனியா ஒரு கடவுள் இருக்கு அப்படின்லாம் நீங்க தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறீங்க. ஏன்னா நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன், அல்லாஹ்னா முஸ்லிம்களோட கடவுள் போல இருக்குது அப்படின்னு. அதனாலதான் இப்ப நம்ம அத்தாட்சிகள் அப்படின்னு ஒவ்வொரு குரான் சொன்ன உயிரினமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொசுவுல, தேனியில, எறும்புல, சிலந்தியில, வெட்டுக்கிளியில, ஒவ்வொரு உயிரினத்திலும் இறைவன் படைச்சு வச்சிருக்கிற அற்புதங்களையும் அவன் சொல்லி வச்சிருக்க குரான்ல சொல்லி இருக்கிற உதாரணங்களையும் ஓமைப்படுத்தி வச்சிருக்கிற வார்த்தைகளையும் பார்க்கும்போது மாஷா அல்லாஹ், எத்தனையோ சான்றுகள், இவையெல்லாம் சான்றுகள். அத்தனை உயிரினங்கள்லையும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி அத்தனை சான்றுகள். இதை தெரிஞ்சுக்கிட்டோமா, விளங்கிக்கிட்டோமா? இதை தெரிஞ்சு விளங்கிக்கிட்டா நம்ம தலையில ஆணவம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்காது. ஆணவம் என்ற ஒன்று இல்லைன்னா ஒரு தகப்பன் தகப்பனாக நடப்பான், கணவன் கணவனாக நடப்பான், சகோதரன் சகோதரனாக நடப்பான். இவர்களுக்கெல்லாம் ஆணவம் என்ற ஒரு தலையில இருக்கிறதுனாலதான் இந்த சமூகம் ஆணாதிக்க சமூகமாக இருக்கிறது. இந்தியா விமன் ஹராஸ்மெண்ட்ல நம்பர் ஒன்ல இருக்கு. பாலியல் வன்கொடுமையில அபியூஸ்ல நம்பர் ஒன்ல இருக்கு. எய்ட்ஸ்ல நம்பர் ஒன்ல இருக்கு. தலையில ஏத்திக்கிறது எல்லாத்தையும் ஏத்திக்கிறது. ஒவ்வொரு வீட்டினுடைய சண்டைக்கு பின்னாடியும் யாரோ ஒருவருடைய தலைக்கு ஏறிய, ஒரு மனிதனின் தலைக்கு ஏறிய ஆணவமும் திமிரும் கர்வமும் இருக்கு. அவன் அதை யார் மேல காட்டுவான்? தன்னை விட மோசமான நிலையில், தன்னை விட பலவீனமான நிலையில், தன்னை விட வலிமை குறைவான நிலையில், தன்னை விட பேச முடியாத நிலையில், தன்னை எதிர்க்க முடியாத நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்துக்கிட்ட காட்டுவான். அது மனைவியாகவும் இருக்கலாம், குழந்தைகளாகவும் இருக்கலாம். அல்லது மனைவி அப்படி இருக்கிறா அப்படின்னா கணவனாகவும் இருக்கலாம், குழந்தைகளாகவும் இருக்கலாம். பெரும்பாலும் மனைவி கணவனிடமும் பிள்ளைகளிடமும் அப்படி நடந்துக்கிறது ரொம்ப விதிவிலக்கு, பர்சன்டேஜ் குறைவு. ஆனால் ஒரு ஆண் அப்படி நடந்து கொள்றதுல அதிக சதவீதம், அதிக வாய்ப்பு, அதிக புள்ளி விவரங்கள் அப்படித்தான் சொல்லுது. அப்ப எத்தனையோ சான்றுகள்ல ஒன்ன கூட நீ விளங்கலன்னு அர்த்தம். அப்படி ஒரு சான்றை நீ விளங்கியிருந்தால் கூட உன் தலைக்கு எதுவும் ஏறி இருக்காது. நம்மளாம் இவ்வளவு பெரிய படைப்பு ரகசியத்துக்கு முன்னாடி நம்ம அற்பத்திலையும் அற்பமா ஒரு புள்ளி அளவுக்கு கூட இல்லையே, நம்ம என்ன பெருசு நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம கூட கீழே இருக்க வலிமை குறைந்தவர்கள்ட்ட நம்ம அதிகாரத்தை செலுத்திக்கிட்டு இருக்கோம். ஆண்டவன் நம் மீது அதிகாரத்தை செலுத்தணும்னு நினைச்சா இந்த எத்தனையோ சான்றுகளை உருவாக்கியவன் நம்மள ஒண்ணும் இல்லாம ஆக்கிருவான், பொசுக்கிருவான் அப்படிங்கிறது வந்து புரியும்ல. மனுஷனுக்கு அது விளங்குறது இல்லை. என்ன நினைப்பு தெரியுமா? நான் அடிக்கடி சொல்லுவானே, செத்தா பாத்துக்கிறலாம் அப்படிங்கிற நினைப்புல இருக்கிறான். செத்த பிறகு நீ என்னத்தை பார்க்க முடியும்? அப்புறம் ஆண்டவன் பார்ப்பான், அப்புறம் மீசான் திராசு பார்க்கும், அப்புறம் சிராத்துல் முஸ்தகின் பார்க்கும், அப்பிறகு அல்லாஹ்வுடைய நியாய தீர்ப்பு பார்க்கும். இதெல்லாம் அது பிறகு பார்க்கப்படும். அப்பிறகு சொர்க்கமா நரகமான்னு பார்க்கப்படும், உடைய ரெக்கார்டு நோட்டு பார்க்கப்படும். பெரிய சந்தோஷமே அதுதான், எப்படா இங்க இருந்து கிளம்பி போவோம், இதெல்லாம் நம்ம பார்ப்போம், அல்லாஹ்வை சந்திப்போம், நம்ம படிச்ச ஆசாசையா சேர்த்து வச்சு கோடு போட்டு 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 ஒன்னா படிச்சதெல்லாம் பார்ப்போமே, அந்த இழந்த மரத்தை பார்ப்போமே, அந்த சித்ரத்துல் முன்தகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடங்களை எல்லாம் பார்ப்போமே. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நோன்பு வச்சு தூக்கத்தை இழந்து குர்ஆனோடையும் தப்சீரோடையும் இரவெல்லாம் ரசூல்லா நின்று தொழுதார்கள் நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிங்கிறத படிச்சு படிச்சு இருந்தது மாதிரி இரவெல்லாம் நம்ம குர்ஆனோடும் இந்த தப்சீரோடும் இந்த புத்தகங்களோடும் கிடைக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கே.
எவ்வளவு ஒரு பாக்கியம் இதெல்லாம் இல்ல? எத்தனையோ சான்றுகள்ல சில சான்றுகளை உணர முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் அப்படித்தான் சொல்லணும். அதனால நமக்கு அல்லாஹ் இதெல்லாம் லேசாக்கி தர்றான். தன் நல்லடியார்களை பாதுகாக்க இறைவன் நாடுகிறான். சுபஹானல்லாஹ். அப்போ இந்த எத்தனையோ சான்றுகளை நாம் உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இனிமே அதை செய்வோம். மொட்டை மாடியில பிள்ளைகளோட போய் உட்காந்து வானத்தை பார்த்து பேசுங்கள். பெற்றோர்களுக்கு நான் சொல்றேன், வாரத்துக்கு ஒரு தடவை மொட்டை மாடியில இரவு உணவு, மொட்டை மாடியில போய் வானத்தை பார்த்து, நட்சத்திரங்களை பார்த்து, நிலாவை பார்த்து, சூரியனை பார்த்து, அவற்றில் வானத்துல என்னெல்லாம் இறைவன் படைச்சிருக்காங்கிற டிஸ்கஷன்ஸை பத்தி பேசுங்கள். அன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய விஷயங்களை பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க. எத்தனையோ அத்தாட்சிகளில் நாம் சிலவற்றையாவது புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். அத்தனை அத்தாட்சிகளையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம் என்று நியத்து வச்சா அது ரொம்ப அழகான விஷயம். இறைவன் அந்த அழகான விடயங்களை நமக்கு வசப்படுத்தி தருவானாக. இன்ஷா அல்லாஹ் உள்ளத்தை உலுக்கக்கூடிய அடுத்த தப்சீர் பதிவுகளோடு சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.